இல்லை, அந்த ஆம்புலன்ஸுக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது.
அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல. ம்.
அந்த ஆம்புலன்ஸ்லாம் தவெக கொடி கட்டி வருது.
ம்.
எங்கள் கட்சிக்காரர் நாங்கள் வச்சிருக்கிற கூடிய ஆம்புலன்ஸ் அது கிடையாது. அது எதுக்கு திடீர் திடீர்னு உள்ளே வருது? அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வீடியோலாம் பார்ப்போம், இந்த கிளிப்பிங்ஸ் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை பயன்படுத்தி ஆம்புலன்ஸுகள் ஏன் உள்ளே வந்துச்சு? அது யார் கொண்டு வந்தாது?
ம்.
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.
லைக் கரண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்க, கரண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்க. அப்போ தான் லத்தி சார்ஜ் நடக்குது.
ம். ம்.
அப்போ லத்தி சார்ஜ் நடக்கும்போது மக்களுக்கு அந்த கரண்ட் இல்லாத காரணத்தினால எங்கே ஓடுறதுன்னு தெரியாமல் அந்த குழிவில் விழுந்துடுறாங்க. அது மூலியமாக தான் இவ்வளோ பெரிய மரணம் ஏற்பட்டது. தேவையே இல்லாமல் லத்தி சார்ஜ் செய்யப்பட்டுள்ளது.
ம்.
தேவையே இல்லாமல் லத்தி சார்ஜ் செய்யப்பட்டுள்ளது. அந்த லத்தி சார்ஜ் செய்கிற பொழுது மக்கள் பயந்து ஓடுகிறார்கள். அங்கே ஒரு டிரைனேஜ் வெட்டப்பட்டிருக்கிறது, அந்த குழியில விழுந்து விடுகிறார்கள்.
ம். கரண்ட்டை வந்து கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்களே கோரிக்கை வச்சதா சொன்னாங்க. அந்த மாதிரி இங்க ஏதாவது கோரிக்கைகள் வைக்கப்பட்டுச்சா?
இல்லை, வேற இடத்துல கட் பண்ண சொல்லியிருக்காங்க. வேற இடத்துல, இந்த இடம் கிடையாது.
ம். ம். ம்.
அது சொன்ன இடம் வேறு. ஆமாம், அது உண்மைதான்.
எல்லாம் பேசுறாங்க. நீங்க என்ன சார்?
ஆமாம் சார், உண்மைதான் சார். சார் 8 மணிக்கு நடக்குது, 8:05க்கு எப்படி சார் இவர் போவார்?
ஆ.
செந்தில் பாலாஜி எப்படி போவார் சார்? இவ்வளோ மருத்துவர்களை எதுக்கு வந்து நைட்டு இரவோட இரவாக கொண்டாந்து நீங்கள் உடல் கூராய்வு எப்படி செஞ்சீங்க? முழுக்க முழுக்க அரசியல் செய்யுது, முழுக்க முழுக்க அரசியல் செய்கிறாங்க.
முயற்சிகள். ஆ.
அவங்க மட்டும் அரசியல் செய்யாமல் அவங்களுக்கு வேண்டியவங்களையும் விட்டு கடுமையாக விஜயை விமர்சிக்கிறதும் அவர் அசிங்கமாக திட்டுறதும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம். ம்.
ஒரு ஜனநாயக நாட்டில் இதெல்லாம் வந்து ஒரு கீழ்த்தரமான அரசியல், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது சார்.
நடக்குதா?
சட்டப்பூர்வமாக அவரை கைது செய்ய முடியாது சார். கூட்டத்திற்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது ஒரு மாநில அரசினுடைய கடமை. அந்த மாநில அரசு இதிலிருந்து தவறி இருக்கிற காரணத்தினால் இந்த பொறுப்பு மாநில அரசை சாரும்.
ம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கரூரில் நடந்த அந்த மக்கள் சந்திப்பில் ஒரு 39 பேர் இறந்து போனதாக தகவல்கள் வந்திருக்குது. கிட்டத்தட்ட 60 பேர்கிட்ட சிகிச்சையில் இருக்கிற மாதிரி செய்திகள் வந்துச்சு. இப்போ அந்த விஷயங்கிறது வெளியில் நாங்கள் ஊடகத்தில் பார்க்கும்போது விஜய் அவர்கள் வராங்க, இந்த கூட்ட நெருக்கடி ஆகுது, இறந்து சில பேர்லாம் மயக்கமடைந்து போகிறாங்க அப்படின்றதான் பார்த்தோம். முதல்ல அங்கே என்ன நடந்துச்சு? நீங்கள் அனுமதி கேட்டது எந்த இடத்துல? இந்த கூட்டம் நடந்தது எந்த இடத்துல? என்ன நடந்தது சார் அங்கே?
அதாவது தமிழக வெற்றி கழகம் திருச்சியில் எங்களுடைய தலைவர் மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்தை தொடங்கினார். திருச்சியை திக்குமுக்காடக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய மக்கள் திரள் கூடியது. எந்த அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. அதன் பிறகு அரியலூர் சென்றார், அங்கேயும் எந்த அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. அதன் பிறகு நாகப்பட்டினம் சென்றார், அங்கேயும் எந்த அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. அதன் பிறகு திருவாரூர் சென்றார், மிகப்பெரிய வீதி, அங்கேயும் எந்த அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. நாமக்கல் சென்றார், அங்கேயும் எந்த அசம்பாவிதமும் நடைபெறவில்லை.
ம்.
ஆனால் கரூரில் ஏற்கனவே நாங்கள் இரண்டு இடங்களை அவர்கள் சொல்லிய அவர்கள் போலீஸிலே வந்து எங்கெல்லாம் கொடுக்கிறார்களோ அந்த இடத்துல 2 இடங்களை நாங்கள் சுட்டி காட்டு கேட்டோம், அதை கொடுக்கவில்லை. மாறாக இந்த இடத்திலே கொடுத்திருந்தார்கள். இந்த இடத்தில் மூன்று விஷயங்களை வந்து அங்கே இருக்கக்கூடிய எங்கள் கட்சிக்காரர்கள் மூலமாக நாங்கள் தெரிந்து கொண்டது என்னென்று சொன்னால், தேவையே இல்லாமல் லத்தி சார்ஜ் செய்யப்பட்டுள்ளது.
ம்
தேவையே இல்லாமல் லத்தி சார்ஜ் செய்யப்பட்டுள்ளது. அந்த லத்தி சார்ஜ் செய்கிற பொழுது மக்கள் பயந்து ஓடுகிறார்கள். அங்கே ஒரு டிரைனேஜ் வெட்டப்பட்டிருக்கிறது, அந்த குழியிலே விழுந்து விடுகிறார்கள்.
ம்
இப்படி ஒரு கொடூரமான தாக்குதலுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருப்பதாக நம்புகிறோம்.
ம்
அந்த அரசியல் யார்? இப்படி தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மீதும் வெறி கொண்டு இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டீஸை, கிரிமினல் கான்ஸ்பிரசியை உருவாக்கியது யார்?
ம் ம்
இதே ஒன்று நீதிமன்றம் விசாரித்து எங்களுக்கு வந்து ஸ்டேட் ஏஜென்சி வேண்டாம், தனிப்பட்ட ஏஜென்சி, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமோ அல்லது சிபிஐயோ விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தை அணுகி மனுவை தாக்கல் செய்திருக்கு.
ம் ம் ம்
ஏன்னா இப்போ வந்து விடுமுறை காலம், தசரா விடுமுறை காலம், அவசர வழக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டோம். நீதி அரசர் தண்டபாணி அவர்கள் நாளை அவசர வழக்காக நான் மதுரை அமர்வில் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வழக்கு நாளை மதியம் 2:15க்கு பட்டியலிடப்படும்.
ம். இப்போ நீங்களே ஏற்கனவே ப்ரெஸ் மீட்டை சொல்லியிருந்தீங்க, எந்த காவல்துறை விதித்த எந்த நிபந்தனைகளையும் நாங்கள் மீறலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இந்த கூட்டம் வந்து காலையில் நாமக்கல் வந்து 8:45க்கும் கரூரில் வந்து 12 மணிக்கும் நிகழ்ச்சி நடத்துறதா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. தமிழக வெற்றிக்கழக ட்விட்டர் பக்கத்துலேயே அந்த டைமிங்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் விஜய் அவர்கள் காலைல 8:45 தான் இங்கேருந்து கிளம்புனாங்க. நாமக்கல் வந்து சேரவே 2:30 மணி ஆயிடுச்சு, கரூர் வந்து சேருது 7:30 மணி ஆயிடுச்சு, விதிகளை மீறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை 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 இல்லை, அப்படி இல்லைங்க. காலையில் வந்து 10 to 12, 10 to 12 1 மணி வரையும் அங்கே நடத்துறதுக்கு கேட்டிருக்கோம். கரூரில் வந்து மத்தியானம் 2-3 மணிலேருந்து இரவு 10 மணி வரையும் கேட்டிருந்துருக்கும். அப்படி தான் அவங்க கொடுத்துருக்காங்க.
ம்
என்னன்னு சொன்னால், நாமக்கல்லேருந்து கரூரை அடைவதற்கு மக்கள் இரண்டு பக்கமும் நிற்கிறாங்க. அவங்கள வந்து சரியான முறையில் போக்குவரத்து போலீஸார் வந்து சரியான முறையில் சீர்படுத்தலை, போக்குவரத்து கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் மக்கள் ஊர்ந்து ஊர்ந்து தான், ஏன்னா ரெண்டு பக்கமும் பெரிய மக்கள் சுனாமி போல நிற்கும் போது ஊர்ந்து ஊர்ந்து தான் அவர் வந்து மேடைக்கு வந்தார். ஆக இதில் ஒரு மிகப்பெரிய கிரிமினல் கான்ஸ்பிரசி இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். அதனால் எங்கள் இயக்கத்தை சேர்ந்த, எங்கள் கட்சியை சேர்ந்த ஒருவர் அஃபிடவிட்டு நாளை தாக்கல் செய்கிறார்.
ம்.
அந்த தாக்கல் செஞ்சால் இதனுடைய பின்புலம் முழுமையாக அதில் சொல்லுவார்.
இல்லை, இப்போ இதில் ஏதோ ஒரு அரசியல் பின்னணிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. காலைல 11 மணிலேருந்து அங்கே மக்கள் கூட ஆரம்பிச்சிட்டாங்க கரூரில். அது வந்து விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 8 மணி, ஒரு 7 மணி நேரம் தாமதமாக வந்திருக்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கல, தண்ணி இல்லை, அது மாதிரி சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதுதான் அங்கே வந்து அவங்க வந்து டீஹைட்ரேஷன் ஆகி இந்த மாதிரி விழுந்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல.
இல்லை இல்லை இல்லை, அதாவது ஒவ்வொரு தமிழக வெற்றி கழகத்துடைய நிகழ்ச்சியிலும் தண்ணீர், உணவு எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம்
அதில் மாற்றமே கிடையாது. இந்த மாற்றம் எங்கே எப்போ வந்ததுன்னா, இரவு இந்த 7 மணி வருது இல்லை, இவர் உள்ளே வருகிற பொழுது லைட் கரண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்க பின்னால்.
ம். இது எத்தனை மணிக்கு நடந்தது சார் பவர் கட்டு?
அது வந்து அந்த அதாவது அந்த இடத்துல பேச தொடங்குறாரு பாருங்க. அதுக்கு முன்னாடி 2 நிமிஷத்துக்கு முன்னாடி உள்ளே வருது, கார் வரும்போது அங்கே கரண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்க. அப்போ தான் லத்தி சார்ஜ் நடக்குது.
ம். ம்.
அப்போ லத்தி சார்ஜ் நடக்கும்போது மக்களுக்கு அந்த கரண்ட் இல்லாத காரணத்தினால எங்கே ஓடுறதுன்னு தெரியாமல் அந்த குழிவில் விழுந்துடுறாங்க. அது மூலியமாக தான் இவ்வளோ பெரிய மரணம் ஏற்பட்டு.
சார், இப்போ தமிழக வெற்றி கழகம் ஏற்கனவே நாகப்பட்டினத்தில் பரப்புரை செய்யும் போது அங்கே மின்வெட்டு, அதாவது கரண்ட்டை வந்து கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்களே கோரிக்கை வச்சதா சொன்னாங்க. அந்த மாதிரி இங்கே ஏதாவது கோரிக்கைகள் வைக்கப்பட்டுச்சா?
இல்லை, வேறு இடத்துல கட் பண்ண சொல்லியிருக்காங்க. வேறு இடத்துல, இந்த இடம் கிடையாது.
ம். ம்.
இந்த இடம் மக்கள், பொதுமக்கள் கூடி பார்க்கறதுக்காக நிற்கிற இடம்.
ம். ம்.
அந்த இடத்துல கட் பண்ண சொல்லி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் எந்த மனுவும் நாங்கள் அளிக்கவில்லை.
ம்.
அது சொன்ன இடம் வேறு. அது வந்து இந்த மாடிகளில் ஏறி போகும்போது இருக்கக்கூடிய எளிதாக கைப்பற்றக்கூடிய அந்த இது எலக்ட்ரிக் ஒயர் கம்பி போகுது. அதை தேடாமல் இருக்கிறதுக்கு தான் அதை ஆஃப் பண்ணி வைக்க சொன்னே தவிர, இந்த இடத்துல இது மக்கள் குழுமி இருக்கிற இடம்.
ம்.
அந்த மக்கள் குழுமி இருக்கிற இடத்துல கரண்ட்டை எப்படி ஆஃப் பண்ணீங்க? அதுதான் மிகப்பெரிய கொஸ்டின்.
ம். இப்போ இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது விஜய் அவர்கள் அந்த ஸ்பாட்டுக்கு வருவதற்கு முன்பே சில பேர் மயங்கி விழுந்திருக்கிறாங்க அப்படின்றலாம் மாதிரிலாம் ஊடகங்களில் செய்திகள் போடுறாங்க. இந்த மயக்கம் விழுகிறது இதெல்லாம் உங்களுக்கு எப்போ சார் தெரிய வந்துச்சு?
இல்லை, அதாவது நாங்கள் ஒவ்வொரு முறையுமே என்ன பண்ணுவோம்னு சொன்னால், வயதானவர்கள், பெண்கள், குழந்தைகள் இவங்கெல்லாம் வந்து வர வேண்டாம் அப்படின்னு தலைவர் தொடர்ந்து அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அதை மீறி இந்த தலைவர் மேலே ஒரு ஈர்ப்பின் காரணமாக வர்றாங்க.
ம்.
அவங்களுக்கு தேவையான அவர்களுக்கு தேவையான அந்த மருத்துவ வசதி, உணவு, குளுக்கோஸ், தண்ணீர் எல்லாமே நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம்.
கொஞ்சம் ம். ம்.
அதுமாதிரி யாருக்கெல்லாம் உடனே மயக்கம் வந்ததுன்னா உடனே அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து அங்கே மிகப்பெரிய மருத்துவ குழுவே அங்கே இருந்துச்சு.
ம்.
உடனடியாக அவர்களை மீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கெல்லாம் நாங்கள் அடுத்து செஞ்சு சொல்கிறோம். அதில் எந்த விதமான இதுவுமே கிடையாது. இதுவரையும் நடைபெற்ற எல்லா நிகழ்ச்சிகளும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மருத்துவமனை சிறப்பாக செயல்பட்டிருக்கு.
ம். இப்போ என்னன்னா, நீங்கள் அனுமதி கொடுக்கும்போது 10,000 பேர் தான் கூடுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அனுமதி கொடுக்கும்போது சொல்லியிருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் வந்த கூட்டம் அதுக்கு மேலே வந்திருக்கதா சொல்கிறாங்க. நீங்கள் வந்து 10,000 பேர் கேட்டதுனால தான் அந்த இடத்த நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்களே.
இல்லை, 10,000 பேருங்கிறது கேடர்ஸ், கட்சிக்காரர்கள்.
ம். ம்.
பொதுமக்கள் வந்து சுனாமி மாதிரி வருவாங்கன்னு தெரியாது சார். அதாவது சாதாரணமாக வந்து ஒரு சின்னோண்டு நிகழ்ச்சி நடத்தா கூட உளவுத்துறை வந்து அவங்களுக்கு தெரியும் இவ்வளோ பேர் வர்றாங்கன்னு. எங்கே உளவுத்துறை எங்கே போச்சு?
ம்.
உளவுத்துறை இவ்வளோ மக்கள் ஒரு சுனாமி மாரி இந்த இடத்துல கூடுவாங்க, ஒரு 50,000 60,000 பேர் கூடுவாங்கன்னா அதுக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்கணும்ல, அதை கொடுக்க தவறிட்டாங்க.
ம்.
அதுதான் இதனுடைய வெளிப்பாடு.
இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. நடந்ததுக்கு அப்புறம் ஒரு குழு போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்துல தமிழக அரசு காவல்துறையெல்லாம் போதுமான அளவுல கொடுத்துருந்தாங்களா? இந்த விஷயத்துக்கு எது முக்கியமான, இந்த இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்து இவ்வளோ பெரிய உயிரிழப்புக்கு எது அடிப்படை காரணமா இருந்துச்சு?
தமிழக அரசினுடைய மெத்தன போக்கு, இன்னொன்று பாரபட்சம்.
ம். ம்.
நாங்கள் ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம், எந்த அரசியல் கட்சிக்கும் விதிக்காத நிபந்தனைகளை தமிழக வெற்றி கழகத்துக்கு இவர்கள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
போதிய பாதுகாப்பு கொடுப்பதில்லை, போதிய போலீசார் நிறுத்தப்படுவதில்லை, ஒரு விசாலமான இடம் கொடுப்பதில்லை என்று நாங்கள் ஏற்கனவே நீதிமன்றத்தில் வலியுறுத்தி நீதிமன்றத்தில் அந்த வழக்கு ரிலீவில் இருக்கிறது.
ம். ம்.
இவைகளெல்லாம் வேண்டுமென்றே அரசியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை தலைவர் விஜய் அவர்கள் காமித்து விட்டால் அது அரசியலில் அவர் லாபம் அடைந்து விடுவார் என்கிற நம்பிக்கையிலே தான், அந்த மனப்பான்மையில தான் இவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு உரிய பாதுகாப்பும் உரிய போலீஸாரும் கொடுக்கப்படவில்லை. அதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம்.
இல்லை, என்னன்னா சில ஆம்புலன்ஸ்கள்லாம் உள்ள வருது, அங்க உடனே வந்து ஆம்புலன்ஸ்க்குள்ள அந்த ஆம்புலன்ஸ் ஏற்ற வரவங்களை வந்து தாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்கல்ல.
இல்லை இல்லை, அந்த ஆம்புலன்ஸுக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது.
ம்.
அந்த ஆம்புலன்ஸ்லாம் தவெக கொடி கட்டி வருது.
ம்.
எங்கள் கட்சிக்காரர் நாங்கள் வச்சிருக்கிற கூடிய ஆம்புலன்ஸ் அது கிடையாது. அது எதுக்கு திடீர் திடீர்னு உள்ளே வருது? அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வீடியோலாம் பார்ப்போம், இந்த கிளிப்பிங்ஸில் கேட்பாங்க, ஏன் வந்து இந்த ஆம்புலன்ஸ்லாம் வருதுன்னு கேட்பாங்க.
ஆ.
அப்போ ஏதோ ஒன்று நடந்திருக்கு.
ம்.
இதை முழுக்க முழுக்க சிபிஐ விசாரிச்சாதான் நல்லாயிருக்கும்.
ம். இந்த ஆம்புலன்ஸுக்கும் உங்க தமிழக வெற்றி கழகத்துக்கும் தொடர்பே இல்லை.
அது சம்மந்தம் கிடையாது, சம்மந்தம் கிடையாது. எங்களுக்கான ஆம்புலன்ஸு எங்களுக்கு தெரியும். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை பயன்படுத்தி ஆம்புலன்ஸுகள் ஏன் உள்ளே வந்துச்சு, அது யார் கொண்டு வந்தாது, இதையெல்லாம் வந்து தீர விசாரிப்பது மாநில போலீஸாரை விட சிபிஐ இதுக்கு தான் உகந்ததாக இருக்கும் என்று அதனால தான் நாங்கள் சிபிஐ விசாரணை, இண்டிபெண்ட் ஏஜென்சியுடைய விசாரணை நாங்கள் கேட்கோம்.
ம். ம். இப்போ அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? ஏன், எதனால ஏற்கனவே வந்து இதுக்கு முன்பு ஒரு தடவை கூட எங்களுக்கு சிபிஐ விசாரணை மாநில போலீஸ் மேல நம்பிக்கை இல்லையா தமிழக அரசு அப்படின்னு கேட்டீங்க. இப்போ சிபிஐ விசாரணை கோருவதற்கு என்ன சார் காரணம்?
சார், ஒரு நீதி அரசர் விசாரிக்கிறது என்பது வேறு, ஆனால் சிபிஐ விசாரணை என்பது வேறு. சிபிஐ விசாரணை என்பது அவர்கள் கஸ்டடி எடுத்து கூட கேட்பார்கள். அப்போ சில உண்மைகள் வர வைக்க முடியும். நீதியரசர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அங்கே என்ன நடந்தது, சம்பவங்களை பார்த்த சாட்சிகளை எல்லாம் அவர்கள் எழுதி ஒரு ஃபைண்டிங் கொடுப்பாங்க.
ம்.
அது கிடையாது. இதில் வந்து இதில் கான்ஸ்பிரசி கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
ஒரு நீதியரசர் வந்து கான்ஸ்பிரசி என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
இந்த கான்ஸ்பிரசி இதுக்கு பிறகு இதுக்கு பின்னால் உள்ள சதி என்னங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய அதிகாரம் வலிமை படைத்தது சிபிஐ.
ம். ம்.
அதனால தான் நாங்கள் வந்து சிபிஐயோ அல்லது இண்டிபெண்ட் ஏஜென்சியோ கேட்கறோம்.
ம். இப்போ இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்கள் வந்து திருச்சி விமான நிலையத்துக்கு வராங்க. அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது அவர் எதுவுமே சொல்லாம போறாங்க. இது என்னன்னா இந்த விஷயம் ரெஸ்பான்சிபிளா இருக்க வேண்டிய தலைவர் அவர்கள் வந்து சந்திக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பார்வை வைக்கப்படுதுல.
சார் இல்லை சார், அது நீங்கள் பார்க்கணும்.
ம்.
இந்த விஷயம் கேள்விப்பட்டோட தலைவர் உடைஞ்சிட்டார் சார், உடைஞ்சிட்டார்.
ம்.
அவர் வந்து நிலை குலைஞ்சு போயிட்டார். சொல்ல முடியாத துயரத்துக்கு தன்னை ஆட்படுத்திக்கிட்டார். அவர் எப்படி எப்படி நம்மளை நம்பி வந்தவங்களை வந்து இவ்வளோ பேர் இறந்துருக்காங்கங்கிற அந்த சோகம், அந்த காயம் எப்படி சார் பேச முடியும்?
ம். ம்.
அந்த நேரத்தில் போய் யாராவது பேச முடியுமா? என்ன பேச முடியும் சொல்லுங்கள். அந்த சோகத்தோடு தான் அவர் போகிறாரு. அவர் வந்து இவ்வளோ இதாக வந்தாங்க, நம்மளை பார்க்க இவ்வளோ வந்திருக்காங்க, இவ்வளோ பேர் செத்து போயிருக்காங்கன்னு இவ்வளோ பெரிய ஒரு சோகம் இருக்குது சார். அங்கே போய் ரிப்போர்ட்டர்ஸை பார்க்கல, ரிப்போர்ட்டர்ஸை பார்க்கலங்கிறது ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருக்குல்ல.
ம். ஸோ இவங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் உள்ளிட்ட 4 பேர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன வழக்குகள் போட்டிருக்காங்க சார்? அவங்க மேல என்னென்ன வழக்குகள் போட்டிருக்காங்க, என்னென்ன பிரிவுகளை போட்டிருக்காங்க?
அவங்க அந்த கொலை முயற்சி, அது மாதிரி நெக்லிஜென்ஸு நிறைய வழக்குகள் போட்டிருப்பாங்க.
ம்.
அவர் இன்னும் இதுவரையும் எந்த விதமான கிரைம் இது வந்து அப்லோட் ஆகலை, எஃப்ஐஆர் வந்து அப்லோட் ஆகவே இல்லை, இதுவரையும் அவங்க பார்க்கவே இல்லை.
ம்.
எந்த மாதிரியான வழக்குகள் போட்டிருக்காங்கிறது அவர்கள் அப்லோடு செஞ்ச பிறகு தான் தெரியும்.
ம்.
நாங்கள் வந்து யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறோம்.
ம். ம்.
யூகத்தின் அடிப்படையில் வந்து ஒன்று கவனக்குறைவாக செயல்பட்டிருக்கலாம், இல்லது மரணம் விளைவிக்க வேண்டும் என்றே இவர்கள் வேண்டுமென்றே நிகழ்ச்சி நடத்தினார்கள் என்று சொல்லியிருக்கலாம், போதிய பாதுகாப்பு இல்லைங்கிற இப்படி இருக்கிற பல பல பிரிவுகளில் போட்டிருக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா எங்களுக்கு எஃப்ஐஆர் வரல, எஃப்ஐஆர் வந்த பிறகு நாங்கள் பாதிப்போம்.
ம். சார், இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை இப்போ இந்த விஷயம் நடந்திருக்கு. இப்போ அடுத்தடுத்த பிப்ரவரி மாதம் வரையும் உங்களுடைய பயண திட்டங்கள் இருக்குது. இப்போ இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் வேறு ஏதாவது மாற்றங்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு செய்ய வாய்ப்பு இருக்கா? இல்லை அந்த பேரணிகளுக்கு தடை செய்வதற்கு அரசு தரப்பில் ஏதாவது முயற்சிகள் பண்ணுறாங்களா?
இல்லை, அரசு தரப்புகளில் முயற்சி எடுக்கிறாங்க.
ம்.
அரசு தரப்புகளில் முயற்சி எடுக்கிறாங்கிறது எங்களுக்கு நியூஸ் வந்துச்சு. முக்கியமாக வந்து திமுக வந்து தொடர்ந்து எங்களுடைய இயக்கம் வந்து போராட்டமோ அல்லது நிகழ்ச்சியோ நடத்தக்கூடாதுங்கிறதுல உறுதியாக பண்ணுறாங்கங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
அதை நாங்கள் நீதிமன்றத்திலே சந்திப்போம்.
இல்லை, என்னன்னா இப்போ இந்த இன்சிடென்ட் நடக்குது, நடந்த சில நிமிடங்கள்லேயே வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அந்த ஸ்பாட்டுக்கு வராரு. முதலமைச்சர் வந்து இரவே வந்து அந்த இடத்துக்கு வராங்க. இது வந்து திட்டமிட்டு நடந்த பிளானிங் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால பேசுறாங்க.
ஆமாம், அது உண்மைதான்.
நீங்க என்ன சார்?
ஆமாம் சார், உண்மைதான் சார். சார் 8 மணிக்கு நடக்குது, 8:05க்கு எப்படி சார் இவர் போவார்?
ஆ.
செந்தில் பாலாஜி எப்படி போவார் சார்? இவ்வளோ மருத்துவர்களை எதுக்கு வந்து நைட்டு இரவோட இரவாக கொண்டாந்து நீங்கள் உடல் கூராய்வு எப்படி செஞ்சீங்க சார்?
ம்.
ஆஃப்டர் 5 மணி, ஆஃப்டர் 5 o'clock யாருமே வந்து உடற்கூறாய்வு போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டாங்களே சார் இந்த டாக்டர்ஸு.
ம்.
அப்போ 38 பேரை போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடிய அளவிற்கு திறமை படைத்த படித்த மருத்துவர்கள் அங்கே இருக்காங்களா? அதாவது போஸ்ட்மார்ட்டத்துக்குன்னு தனியாக இருப்பாங்க, அது எல்லாரும் பண்ண மாட்டாங்க.
ம்.
அவங்க இருக்காங்களா?
ம்.
இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தானே இருக்குது.
ம்.
இரவோட இரவா நீங்கள் படித்து காலைல வந்து எல்லா பாடியும் கொடுத்துட்டீங்களே.
இப்போ இந்த
6-5 மணிக்கு மேலே யாருமே போஸ்ட்மார்ட்டம் பண்ணதே கிடையாது சார். எந்த வழக்கில் சார் பண்ணியிருக்காங்க?
சார், அதான் சார், இப்போ இந்த இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்குது. தமிழ்நாட்டுடைய முக்கிய அரசு நிர்வாகமே இப்போ அங்கே தான் இருக்கிறாங்க. முக்கியமான அமைச்சர்கள் இவங்க எல்லாமே அங்கே இருக்கிறாங்க. ஒரு தமிழக அரசு தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து விரைவாக செயல்படுதுன்னு பாருங்களா, இல்லை இந்த உடலை வைத்து ஒரு அரசியல் செய்ய திமுக முயற்சிக்குது?
முழுக்க முழுக்க அரசியல் செய்யுது, முழுக்க முழுக்க அரசியல் செய்கிறாங்க.
ஆ.
அவங்க மட்டும் அரசியல் செய்யாமல் அவங்களுக்கு வேண்டியவங்களையும் விட்டு கடுமையாக விஜயை விமர்சிக்கிறதும் அவர் அசிங்கமாக திட்டுறதும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம். ம்.
ஒரு ஜனநாயக நாட்டில் இதெல்லாம் வந்து ஒரு கீழ்த்தரமான அரசியல், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்போ அடுத்த கட்டமாக உங்களுடைய பிளானிங் என்ன சார் இந்த விஷயத்துக்கு அப்புறம்?
சட்டப்பூர்வமாக தான் சார், எதுவாக இருந்தாலும் நாங்கள் நீதிமன்றத்தை அணுகி சட்டப்பூர்வமாகத்தான் அடுத்தடுத்த நிகழ்வுகளை செய்வதற்கு தலைவர் காத்திருக்கிறார். இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்தில் இருக்கிறார். இந்த துன்பத்திலிருந்து அவர் விடுதலையாகணும்.
ம்.
எப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறது, அவங்களை எப்படி தேற்றி வருகிறது இருக்கிற அவர் மிகப்பெரிய கவலையில் இருக்கிறாரு.
ம். ம்.
நிச்சயமாக இதெல்லாம் வந்து அதனால தான் அவர் இப்போ எங்களாலே ஒன்றும் சொல்ல முடியல.
ம்.
தலைவர் எவ்வளோ பெரிய ஒரு இதில் இருப்பார். ஏன்னா மக்கள் கடல் கடல் அலையலையாக வந்தாங்க, சுனாமி மாரி வந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த மக்களை ஒரு 30-40 பேர் இழக்கிறதுங்கிறது எவ்வளோ மிகப்பெரிய ஒரு வருத்தமாக ஒரு தலைவருக்கு இருக்கும். அந்த வருத்தத்தில் இருக்கார்.
ம். இப்போ ஏற்கனவே வந்து அல்லு அர்ஜுன் வந்து ஒரு படத்தில் வந்து திரையரங்கு வந்து அவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரை கைது செஞ்சாங்க. இப்போ இந்த விஷயத்துல உங்களுடைய தலைவர் மேலே கைது செய்வதற்கோ அவர் மேலே வழக்கு பதிவு செய்வதற்கோ வாய்ப்புகள் இருக்கா? அதுக்கான முயற்சிகள் நடக்குதா?
சார், சட்டப்பூர்வமாக அவரை கைது செய்ய முடியாது சார். ஏன்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான்.
ம்
ஒன்று, நாங்கள் ஏற்கனவே வந்து இன்டிமேஷன் கொடுத்துருக்கோம் போலீஸில்.
ம்
அவர்களுக்கு தெரியும் இவர் ஒரு இடத்துல வந்து பரப்புரை செய்தால் எந்த அளவிற்கு மக்கள் கூட்டம் கூடும் என்று தெரியும். மக்கள் கூட்டம் கூடுகிற பொழுது அந்த மக்கள் கூட்டத்திற்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது ஒரு மாநில அரசினுடைய கடமை. அந்த மாநில அரசு இதிலிருந்து தவறி இருக்கிற காரணத்தினால் இந்த பொறுப்பு மாநில அரசை சாருமே தவிர அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தலைவர் விஜய் அவர்களை சாராது.
ம் ம்
அவர் மீது எந்த குற்றமும் கிடையாது. அவர் வந்து அன்பா சொல்லிட்டு அங்கே கடைசியாக போகும்போது கூட ஒரு குழந்தை காணும்னு சொல்லும்போது கூட தம்பிகளை அந்த குழந்தையை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் போய் ஏறி போனார்.
நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.